ரஜினி நடித்த கபாலி படத்தை இயக்கியவர் pa ரஞ்சித். அந்த படம் ஹிட் ஆனதால் மறுபடியும் ரஜினியை வைத்து இன்னொரு படம் இயக்குமாறு ரஜினியின் மருமகனான தனுஷ் கேட்டுக்கொண்டதை அடுத்து அதற்கான கதை வேலைகளில் பல மாதங்களாக ஈடுபட்டு வந்த டைரக்டர் ரஞ்சித் விரைவில் அந்த படப்பிடிப்புக்கு செல்ல தயாராகி இருக்கிறார். இப்போது அந்த படப்பிடிப்புக்கான நடிகர் நடிகை தேர்வு துரிதமாக நடந்து வருகிறது. மேலும் ரஜினியின் இந்த புதிய படமும் கபாலி மாதிரியே கேங்ஸ்டர் கதையில் உருவாகி வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் அதை குறித்து டைரக்டர் ரஞ்சித் தரப்பில் விசாரித்த போது, கபாலி படத்தில் கேங்ஸ்டராக நடித்த ரஜினி இந்த புதிய படத்தில் முற்றிலும் மாறுபட்ட ஒரு கதையில் நடிக்கிறார். மறுபடியும் வயதான கெட்டப்பில் நடித்த போதும் கபாலி கதைக்கும் இந்த கதைக்கும் துளி கூட சம்பந்தம் இருக்காது. அதோடு பாட்ஷா படப்பிடிப்பு நடைபெற்ற மும்பை பகுதிகளில்தான் இந்த படத்தின் படப்பிடிப்பு நடக்கப் போவதாக பரவி வரும் செய்தியிலும் எந்த உண்மையும் இல்லை. இந்த படத்தின் பெரும்பகுதி படப்பிடிப்பு ஆந்திராவில் உள்ள கடப்பா பகுதியில்தான் நடக்க இருக்கிறது. அதற்கான செட் போடும் பணிகள் இப்போது நடந்து கொண்டிருக்கிறதாக அவர் தெரிவித்தார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.